Pathalla Sembu Murugan கோயில் என்ட்ரன்ஸு. நான் இங்கே ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். நல்லவைகள் வாழ்க, ஓம் சரவணபவ, நல்லாற்றல் பெறுக. பாதாள செம்பு முருகன் ஆலயம், ராமலிங்கப்பட்டி. வாங்க அப்படியே உள்ளே போவோம். இந்த கருகாண்டி மாலை கூட இருக்குது, 1200 ரூபா. இங்கே இது தெலுங்குலேயும் போட்டிருக்காங்க. நிறையா தெலுங்கு பக்தர்கள் தான் இதெல்லாம் வாங்குறாங்க. கருங்காலி மாலைலாம் அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். இப்படி தான் இருப்பார். உள்ளே எடுக்க விட்றாங்களான்னு தெரில. உள்ளே எடுக்க விட்டால் நான் எடுக்கிறேன். உள்ள கருப்பண்ணசாமி. சரி வாங்க அப்படியே போவோம். அங்கே சாமி இது இருக்குது. உள்ளே தரிசனம்லாம் பண்ணிட்டேன். தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வெளியே வந்தாச்சு. வாங்க அப்படியே போவோம். அன்னதானத்துக்கு டொனேஷன் பண்ணால் இதில் இந்த ஸ்கேனர் பண்ணிக்கலாம். போவோம்.
நல்ல பெரிய கோயில் தான். வாங்க அப்படியே போவோம். இது உள்ள ஒரு சிவன் இருக்கார். இதுதான் இந்த கோயிலோட வரலாறு. நான் சொல்கிறத விட நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இவ்வளோதாங்க. லைட்டிங் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்படியே போக வேண்டியதுதான். நல்ல பெரிய கோயிலுங்க, சூப்பர் கோயில். கண்டிப்பாக இந்த பக்கம் வந்து பழனி வந்தீங்கன்னா அதை மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு போங்க. Thanks for வாட்சிங். இதுதான் இந்த கோயில் வரலாறு.